என்னது இது?
பெக்கோலி.
ஆ, இது பேர் என்ன?
பெக்கோலி.
ரெக்கோலியா? என்ன பண்ணுறது அது?
இப்படி பண் இப்படி பண்ணி பண்ணி விளையாடலாம், அப்படி சுத்தி விளையாடலாம்.
ஆ, எங்கே போய் வ- இது கடையில் வாங்கினதா?
இல்ல, சும்மா இப்படி விளையாடுறது.
ஆ, எங்கே விளையாடுறது?
இங்கதான்.
எங்கே வாங்கின?
டி நகர்ல.
டி நகர்லையா? யார் வாங்கி தந்தது?
நைனா தான் வாங்கணும்.
உன் நைனாவா? ஆ, காமி, கையில் வச்சு காட்டு. இரு, கை மிஸ் கையில் கொடு. ஆ, எப்படி இருக்கும்? நல்லா சாஃப்டாக இருக்குது. ஐ, சூப்பராக இருக்குது. அமுங்குனா அமுங்குமோ? எது காதில் பறக்குதா அப்படியே?
காத்துல பறக்குது.
ஆ, லைட் வெயிட்டாக இருக்கும் போல இருக்கு.
ஒட்டையா இருந்துச்சு கீர்த்தனா, இதை கிழிச்சுட்டா. இங்க பாருங்க, ஒட்டையா.
கீர்த்தனாவா? அவளோட வேலையா அது? ஆ, எப்படி கடிச்சு கிழிச்சிட்டாளா?
ஆமா, அவளுக்கு நல்லா பல்லு முளைந்தது நிறையா.
ம், ந- நிறைய பல்லு முளைச்சிருச்சா அவளுக்கு? அதனால் இதெல்லாம் கடிச்சு தூக்கிறா. என்னப்பா, என்னது?
எல்லாமே கடிக்கிறா. மாட்டும் அப்படியே கடிக்கிறா.
ஆ, எப்படி கடிக்கிறா?
மாட்டு இப்படி இப்படி வாய வச்சா இப்படி கடிச்சு எடுத்தோடனே அதை அப்படியே பிச்சுச்சு வாயில பட்டு.
ஆ.